அன்புடைய அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். என்னுடைய பேர் ரா. மகேந்திரன். அகமைதி தியானத்தின் கூட்டு தியான பயிற்சி வகுப்பு குறித்த அறிமுக காணொலியில் உங்களை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. அகமைதி தியானம் என்ற முயற்சியை பார்த்தீங்கன்னா சமூக நல்மாற்றத்திற்கான ஒரு முயற்சி தான். அதுக்கு பின்னாடி இருக்கிற அடிநாதமாக இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு தனி மனிதனின் அக அமைதியை வளர்த்தெடுப்பதன் மூலமாக சமூகத்தில் ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டு வர முடியும் அப்படின்ற ஒரு முயற்சியாகத்தான் நம்ம இதை எடுத்திருக்கோம். உங்களுடைய அக அமைதியை வளர்த்தெடுப்பதற்கு தியான முறைகள் உதவும் என்று நீங்கள் நம்பினால் நிச்சயமாக இந்த பயிற்சி வகுப்பில் நீங்கள் கலந்து கொள்ளலாம். ஒருவேளை அது குறித்து உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தால் கூட நம்ம இணைய பக்கத்தில் நம்மளுடைய ஏற்கனவே பயிற்சி வகுப்பில் கலந்து கொண்டவங்களுடைய அனுபவங்களும் பகிர்ந்திருக்கு. அதை பார்த்துட்டு நீங்கள் வந்து பதிவு செய்யலாம். இதற்கு கட்டணம் எதுவும் கிடையாது. அதற்காக நீங்கள் பதிவு செய்துட்டு வராமல் இருக்கக்கூடாது. ஏன்னா இதில் கட்டணம் இல்லாமல் நடத்துவதற்கு முக்கிய காரணமே வந்து உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் வரணும், அது மூலமாக சமூகத்தில் ஒரு நல்ல மாற்றம் வரும் அப்படின்ற நம்பிக்கையில் தான் நம்ம இதை நடத்துகிறோம். அதனால் நீங்கள் வந்து அதை பதிவு செய்துட்டு மிஸ் பண்ணிடக்கூடாது. பதிவு செய்வதற்கு உங்களுக்கு ஒரு நம்ம இணைய பக்கம் கீழே கொடுத்துருக்கேன், அதிலே நீங்கள் பதிவு செய்து கொள்ளலாம். அதற்கு தேவை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்வதற்கு உங்களுடைய மொபைல் நம்பரு, இமெயில் ஐடி, அது கூட சேர்த்து மொபைலோ அல்லது லேப்டாப்போ அல்லது டெஸ்க்டாப்போ ஏதாவது இருந்தால் போதும். அது கூட இன்டர்நெட் கனெக்டிவிட்டி இருந்தாலே ஜூம் வேணும். இது இருந்தால் நீங்கள் வந்து பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ளலாம். அவ்வளோதான் நமக்கு தேவை. உங்களுடைய இருக்கும் இடத்துலேருந்து நீங்கள் கலந்து கொள்ளலாம். பயிற்சி வகுப்பின் நேரம் வந்து இணைய பக்கத்துலேயே நம்ம மேலே கொடுத்துருக்கோம், அதை நீங்கள் பார்த்துக்குங்க. அது வந்து ஒவ்வொரு முறையும் மாறிக்கிட்டே தான் இருக்கும். அதனால் அந்த ஒரே ஒரு பக்கத்தை வச்சுங்க. எப்போ உங்களுக்கு ஏதுவான நேரம் வருதோ அப்போ நீங்கள் வந்து கலந்து கொள்ளலாம். இதோடு சேர்த்து நீங்கள் ஒருவேளை அக அமைதியை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும், அதோடு சேர்த்து உங்களுடைய வாழ்விலும் ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படின்னு முயற்சி செய்து கொண்டே இருக்கீங்கன்னா நிச்சயமாக இந்த வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க. எதுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்றது நீங்கள் நம்ம பயிற்சியில் கலந்து கொண்டவர்களுடைய அனுபவத்தை கீழே பார்த்தாலே தெரியும். உங்களுக்காக தான் நான் அந்த காணொலி கூட ஒரு சில காணொலிகளை இங்கே வெளியிட்டிருக்கோம். இல்லைன்னா நம்மகிட்ட நூற்றுக்கணக்கான டாக்குமெண்டட் இன்ஃபர்மேஷன் இருக்குது, அதை நம்ம எதையும் வெளியிடலை. அதை பதிவு செய்யப்பட்ட தகவல்கள் இருக்குது, காணொலியாகவும் இருக்குது, அவங்க எழுத்து வடிவில் இருக்கும். கூகுளில் கொடுத்த சில ரிவ்யூவும் இதை மட்டும் நம்ம இங்கே பகிர்ந்துருக்கோம். அதை நீங்கள் பார்த்துங்க, பார்த்துட்டு நீங்கள் பதிவு செய்யுங்க. அதே போல் உங்களைப் போல் தங்களுடைய வாழ்வியலில் ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டு வரணும், பல சிக்கல்களில் போயிட்டுருக்கவங்க, மன அமைதி இல்லாமல் இருக்கிறவங்க, அவங்களுக்கு வந்து இது உதவும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்ககிட்டையும் பகிர்ந்துக்குங்க. நிச்சயமாக இது ஒரு நல்ல மாற்றத்தை உங்களுடைய வாழ்விலும் அதன் மூலமாக உங்கள் குடும்பத்திலும் ஒரு நல்ல மாற்றத்தையும் அதன் மூலமாக இந்த சமூகத்துக்கு ஒரு நல்ல மாற்றத்தையும் கொண்டு வரும் என்ற நம்பிக்கையோடு இதை நம்ம துவங்கியிருக்கோம். நீங்கள் முழுவதுமாக பயன்படுத்திக் கொள்ளணும் அப்படின்ற வேண்டுகோள் மட்டும் நான் வச்சுக்கிறேன். நம்ம நேரடியாக பயிற்சி வகுப்பில் சந்திக்கலாம். மேலும் பல்வேறு தகவல்கள் நம்ம இணைய பக்கத்தில் இருக்குது, அதை பார்த்து நீங்கள் பதிவு செய்யுங்க. பதிவு செய்த பிறகு வகுப்பில் எவ்வாறு கலந்து கொள்வது என்ற தகவலும் நம்ம பதிவு செய்து முடிச்சோன்னே உங்களுக்கு கிடைக்கும். அதையும் நீங்கள் பார்த்து பயன்படுத்திக்கலாம். அதுக்கான லிங்க் நான் கீழே கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்த்துக்குங்க. நம்ம நேரடியாக பயிற்சி வகுப்பில் சந்திப்போம். இந்த முயற்சியில் இணைந்து பயணிக்க விரும்பும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள், வாழ்த்துக்கள், பாராட்டுக்களை இப்பயே தெரிவிச்சுக்கிறேன். நம்ம நேரடியாக பயிற்சி வகுப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.